Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மளோட சேனல்ல தொடர்ந்து பல விதமான ஆன்மீக பதிவுகள் பார்க்கிறோம். அந்த வகையில சித்தர்கள் வழிபாட்டு முறை அப்படிங்கிறது எந்த மாதிரி பண்ணணும், பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க, இதையும் தாண்டி நிறைய சித்தர்கள் இருக்காங்க. முக்கியமாக இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் தனித்தனியே என்ன சித்தர் வழிபாடு செய்யணும், அதற்கு முன்னாடி அவர்களை நாம் எப்படி அழைத்து அதுக்கப்புறமா வழிபாடு வந்து நம்ம வந்து தொடங்கணும் அப்படிங்கிறத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிடர் வித்யா கார்த்தி அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சித்தர்கள் அப்படின்னு சொல்லும் போதே நிறைய பதிவுகள் பார்க்குறோம், நிறைய சித்தர்களை சொல்றாங்க. ஆனா இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் தான் இருக்காங்க. எப்படி சுத்தி வந்தாலும் இவ்வளவுதான் இருக்கு. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் பொதுவா நான் யாரை வணங்குறது? ஒரு பதிவுல பார்த்தா ஒரு வீடியோல ஒருத்தங்க வேற ஒருத்தரை சொல்றாங்க, இன்னொரு சேனல்ல பார்க்கும்போது வேற சொல்றாங்க. அப்ப எனக்கான சித்தர் யாருன்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ம்
அந்த சித்தரை வழிபடுறதுக்கு முன்னாடி நம்ம அதற்கு முன்னாடி கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா என்ன? இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல அஸ்வினிலேருந்து துவங்கிக்கலாம். அதற்கு முன்னாடி அதற்கான விளக்கம்.
கண்டிப்பா. எப்பயுமே இந்த சித்தர் வழிபாடு அப்படின்றதே ஒரு என்ன சொல்றது, ஒரு கொடுப்பனை இருந்தால் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு வழிபாடு தான். நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி சித்தர்கள்லாம் சொல்லிட்டே இருக்காங்க. எனக்கு எது கரெக்டா ஜட்ஜ் பண்ண முடியும் அப்படின்னா, எப்பயுமே நம்ம ஒரு ரெஃபரன்ஸ் எங்க இருந்து எடுப்போம்னா மூல நூல்கள்ல இருந்து தான் எடுப்போம். அவங்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரோம், அது அப்படியே நடக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆஹ் சித்தர்களை பற்றி எழுதப்பட்ட ஆய்வு நூல்கள் எல்லாம் இந்தந்த சித்தர்கள் இந்தந்த தினத்தில் பிறந்திருப்பார்கள், இல்லை இந்தந்த நட்சத்திரத்தில் அவதரித்திருப்பார்கள் என்று ஒரு நூல்கள் வந்து ஒரு குறிப்பீடு கொடுக்குது. அந்த நூல்களை வச்சு நம்ம இந்த சித்தர்கள் இதுலதான் பிறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி அனுமானம் செய்கிறோம். இப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். நம்ம போய் எந்த சித்தரையும் பார்க்கல, அவங்க எப்ப பிறந்திருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா அந்த சித்தர்களுடைய மரபு வழியில் வந்தவர்கள், அவர்களுடைய சீடர்கள்னு சொல்லுவாங்களே, இந்த புலிப்பாணி ஆகட்டும், இப்ப போகருடைய சித்தர் புலிப்பாணி, அதுக்கப்புறம் கருவூரார், இவங்களாமே அவங்களுடைய நூட்கள்ல எங்க சித்தர் இந்த தேதியில அவதரித்தார், இந்த நட்சத்திரத்தில் உதித்தார்ன்ற மாதிரி அவங்க நிறைய ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. எப்பயுமே ஆஹ் சித்தர்களோட நீங்க கனெக்ட் ஆகணும் அப்படின்னா கேது ரொம்ப உங்களை டாமினேட் பண்ணா மட்டும்தான் நீங்க சித்தர்களோடு கனெக்ட் ஆவீர்கள். இல்லாட்டி சித்தர்களா அது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை தள்ளிட்டு போவாங்க. இந்த வீடியோ யார் பார்த்தாலுமே கேதுவோடு கனெக்ட் ஆகக்கூடிய, கேது ஆளுமை செய்து கொண்டிருக்கணும் அந்த ஜாதகத்தை. அப்பதான் சித்தர்களோடு நம்ம பயணமே படுவோம். அப்போ சித்தர்கள் அந்த கேது அப்படின்றது என்ன அப்படின்னா, நீங்க நல்லா டீப் நாலேஜா பாத்தீங்கன்னா அது சூரியனுடைய ஒரு நிழலாகத்தான் கருதப்படுகிறது. அப்ப சூரியன் அப்படின்னு வந்தாலே ஆத்மாக்காரகன் அர்த்தம். அப்போ உங்களுடைய ஆஹ் ஆத்மாவிற்கு, உங்களுடைய லக்னத்திற்கு, உங்களுடைய மூச்சு எடுத்த தனத்திற்கு, உங் நீங்கள் எதிலிருந்து வந்தீர்கள் என்ற ஒரு கணக்கெடுக்கு எந்த சித்தர் உங்களுக்கு ஆஹ் பின்னாடி இருந்து இயங்கி கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு சூட்சமத்தை பிடித்து விட்டீர்களே ஆனால் உங்களுக்கு எந்த சித்தர் பிடிக்கும் நீங்க நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. ஆனா இந்த சித்தரை சேர்ந்து நீங்க வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நீங்க நினைச்சதை அந்த சித்தரும் சேர்ந்து உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். அந்த மாதிரி இருபத்தேழு நட்சத்திரத்துக்கான சித்தர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் இந்த சித்தர்கள் எப்படி வகைமைப்படுத்தப்பட்டிருக்குன்னா, ஒன்னா அவர்கள் அந்த திதியில் பிறந்தவர்களாக இருந்திருப்பார்கள், இல்லை என்றால் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்திருப்பார்கள், இல்லை என்றால் அந்த நட்சத்திரத்தில் ஜீவசமாதி அடைந்தவர்களாக இருப்பார்கள். அப்போ அந்த நேரத்துல அப்போ இப்போ நானும் மண்டே, நீங்களும் மண்டே, இல்ல நானும் இருபத்தஞ்சு நீங்களும் இருபத்தஞ்சு, ஐ உனக்கு எனக்கு ஒரே நாள் பர்த்டே அப்படின்னு சொல்லி நம்ம ஜாலியா வந்து பகிர்ந்து கொள்வது இல்லையா? அந்த மாதிரி சித்தர்களும் இந்த திதியில் பிறந்திருக்கிறார்கள், நானும் இந்த திதியில் பிறந்திருக்கேன். அப்ப என்னோட அவங்க ஈஸியா கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு தருணத்தை இந்த சித்தர் எனக்கு உருவாக்கி விடுவார் என்ற அடிப்படையில் தான் இந்த சித்தர் இந்த திதியில் பிறந்திருப்பார். அந்த என்னுடைய திதிக்கும் என்னுடைய நட்சத்திரத்திற்கும் பிறந்த சித்தரை நான் பிடித்துக் கொள்ளும் போது ஆட்டோமேட்டிக்கா அது வந்து எனக்கு சக்சஸை கொடுத்துரும். இப்படிதான் நம்ம சித்தரை வந்து வழிபாடு பண்ணக்கூடிய முறைமையை எடுத்துக்கொள்ளலாம்.
கண்டிப்பாக. ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் நம்ம வந்து ஒரு ஃபாஸ்டா ஒரு ரேபிட் ஃபயர் ஒன் கொஸ்டின் மாதிரி போகலாம் இந்த எபிசோட்ல.
ம்
முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள், அவர்களுக்கான சித்தர் யார்? அதற்கு முன்னாடி அவரை எப்படி அழைத்து நம்ம வழிபடணும்?
ஃபர்ஸ்ட் சித்தர் வழிபாடு அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னோம்னா நிறைய நம்மளுக்கும் யூடியூப் திறந்தா பார்த்துருப்பீங்க, இந்த சித்தரை இந்த மந்திரத்தோடு நீங்க உச்சாரணம் செய்தால் அந்த சித்தர் வந்து வந்து விடுவார்.
ஆமா,
ஆஹ் அடுத்த ஒரு கேள்வி வரும், சித்தர் வந்தாரா இல்லையா, நான் எப்படி அடையாளப்படுத்தப்படுறது, தெரிஞ்சுக்கிறது, அந்த மாதிரிலாம் நிறைய கொஸ்டின் வரும்.
தெரிஞ்சுக்கிறது
ஆனால் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இப்போ ஒரு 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 பெண் நேயர் இந்த இதை பாக்குறாங்க, இல்ல ஒரு ஆண் நேயர் பாக்குறார்கள் வைத்துக் கொள்ளுங்க. சித்தர் வழிபாடு போற அளவுக்கு நம்மளுடைய இல்லறத்தை விட்டு போக அளவுக்கு நம்மளுக்கு துணிவு இருக்குமா அப்படின்னா அதுக்கெல்லாம் ஒரு விதி இருக்கணும், ஒரு கொடுப்பனை இருக்கணும். எல்லாருக்கும் ஆசைதான் நிம்மதியா இருக்கணும்னு. பட் விதியோட விளையாட்டில் நம்ம மாட்டிக்கொள்ளும் போது இந்த சித்தரை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம்? இப்போ வந்து நான் வந்து சாமியாரா போறதுக்கும் சாமியார் கிட்ட இருந்து நான் வரம் வாங்கிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்ப சித்தரிடமிருந்து வரம் வாங்கி கொள்வதற்கு அந்த சித்தர்களுக்கு பிடித்த விஷயங்களை பண்ணி நாம் அந்த வரத்தை வாங்கி கொள்ளலாம்.
நிச்சயமா இருக்கு.
இயல்பா ஒவ்வொரு மனுஷனுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு தன்மை இயங்குதுன்னு சொல்ற மாதிரி ஒவ்வொரு சித்தர்களுக்கு பின்னாடியும் சில சக்திகள் இயங்கியது. அதை வைத்துக் கொண்டுதான் அந்த சித்தர்கள் வந்து தன்னை வந்து பிரகடனப்படுத்தினாங்க. இப்ப எடுத்தோன்னு சொல்லுவாங்க அகத்தீசன் அப்படின்னு வந்தாலே உடனே வந்து சிவபெருமான், ஆஹ் அம்பாள், முருகன், பிள்ளையார் எல்லாருமே அவருக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் அவர் நினைச்சாலே வந்து நின்றுவாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஒவ்வொரு சித்தர்கள் பின்னாடி இப்போ போகர்னா உடனே பழனி முருகன் அப்படி கிடையாது. இப்போ ஒவ்வொரு சித்தர்களுக்கு பின்னாடியும் எந்த வித சக்தி இயங்கி கொண்டிருக்கிறது, எந்த சக்தியை அவர்கள் பிடித்து கொண்டு தன்னுடைய சித்து விளையாட்டை அவர்கள் நிகழ்த்தினார்கள். அப்ப அந்த சக்தியும் சேர்த்து நீங்கள் அழைக்கும் போது உங்களுக்கான சித்து அங்கள் தொடங்க ஆரம்பித்து விடும். அப்போ இதுதான் வந்து சித்தர் வழிபாட்டில் மிக மிக முக்கியமான ஒன்று. நீங்க வந்து சித்தருக்கான படையல் படைங்க, இல்ல வந்து அவர்களுக்கான உருவப்படத்தை வையுங்கள், நைவேத்தியம் பண்ணுங்கள், எல்லாவற்றையும் தாண்டி அவர்கள் எந்த ஆதிக்க சக்தியில் இருந்து தன்னுடைய சக்தியை பெற்றுக் கொண்டாரோ அவர்களையும் சேர்த்து நீங்கள் அழைத்து மரியாதை செய்யும் போது, இப்ப வீட்டுல ஒரு வயசானவங்க இருக்காங்கன்னா அவங்களை கூப்பிட்டு நீங்க பண்ணீங்கன்னா அவங்க ஜாலி ஆயிடுவாங்கல்ல. சோ ரெண்டு பிளஸிங் ஒரே டயத்துல நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி ஆயிடும்.
நிச்சயமா.
அப்ப சித்தர் வழிபாட்டில் நீங்க பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எந்த சித்தர் எந்த தெய்வத்தின் அருளால் இல்ல எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்து தெய்வத்தையும் சேர்ந்து அழைத்தல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நீங்க சொல்ற மாதிரி இப்போ மேஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மேஷ ராசி அப்படின்னு எடுத்தால் நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்கும்போதே அஸ்வினி தான் எடுப்போம். அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய சித்தர் யாரு அப்படின்னா காலங்கிநாதர். அப்ப காலங்கிநாதரோடு எங்க இருந்தாருன்னா அவர் வந்து இமயமலையில இருந்தார். அவர் தான் போகருக்கு குரு. இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஆனா நம்ம இருந்தோமா பார்த்தோமா தெரியாது. ஆனா காலங்கிநாதரை இயக்கி கொண்டிருக்கிற ஒருத்தி இருக்கா, அவதான் அபிராமி, திருக்கடையூர் அபிராமி அம்மன்.
அபிராமி.
ஏன்னா காலங்கிநாதருடைய ஜீவ சமாதி அமர்ந்திருக்கக்கூடிய இடம் அந்த இடம் தான். சோ அந்த இடத்து தெய்வம் அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இயக்கி கொண்டிருக்கிறனால தான் அவர்கள் அங்க போய் ஜீவ சமாதி அடைந்திருப்பார்கள்.
அப்ப காலங்கிநாதர் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க திருக்கடையூர் அபிராமி அந் அம்மனுடைய போட்டோவை வச்சு நமஸ்காரம் பண்ணிட்டு, இல்ல அபிராமி அந்தாதி படித்து விட்டு இந்த சித்தர் வழிபாடை நீங்கள் மேற்கொண்டீர்களே ஆனால் கைமேல் பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
பரணி அடுத்ததாக.
பரணி நட்சத்திரக்காரங்களுக்கும் இதே மாதிரிதான். பழனினால நம்மளுக்கு எல்லாரும் தெரியும் போகர் தான். ஏன்னா போகர் பரணி நட்சத்திரத்தில் அவதரித்தார், நம்மளுக்கு எல்லாம் தெரியும். ஆனா போகர்னோடனே உடனே நம்ம வந்து பழனிமலை முருகன் போகர் விக்கிரகம் செய்தார்.
பழனிமலை முருகனை எடுத்து ம்
ஆனா அந்த போகரை செய்ய தூண்டியது யாரு என்று ஒன்று இருக்கு. பழனி பக்கத்துல கன்னிவாடின்னு ஒரு ஊர் இருக்கு.
இருக்கு.
அந்த கன்னிவாடியில் தான் நவபாஷணம் இன்றும் அரைத்ததுக்கான ஆதாரங்கள் இன்னைக்கும் இருக்கு. அங்க போனீங்கன்னா ஒரு பக்கம் தண்ணி வரும், அதே தண்ணி இந்த பக்கம் வந்தா வெந்நீரா வரும். அந்த மாதிரி கன்னிவாடி மலைக்கு பயங்கரமான ஒரு சிறப்பு உண்டு.
இருக்கு.
அந்த இடத்துல ஒரு வாழைக்குமரி இருப்பா. சித்தர்கள் இயல்பாகவே வாழைக்குமரி என்று சொல்லக்கூடிய பாலாவின் அனுகிரகம் பற்றால் தான் அவர்கள் சித்தராகவே மாற முடியும். அப்போ போகருக்கு அருள் பாவனை செய்தவர் யாரு அப்படின்னா பாலாம்பிகை தான். அப்ப பாலாக்குட்டியை கூப்பிட்டு நீங்க நமஸ்காரம் பண்ணி ஒரு சாக்லேட்டை படைச்சிட்டு பரணி ஏன்னா சுக்கிரனால இனிப்பு தாங்க.
ஆமா,
அப்ப நீங்க வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா பாலை வாழைன்னு சொல்லக்கூடிய இந்த பாலா திரிபுர சுந்தரி அம்மனுடைய வழிபாட்டையும் செய்து விட்டு சாயந்தரம் ஒரு அஞ்சு டு ஆறு அந்த வழிபாட்டை பண்ணிட்டு அடுத்து நீங்க போகரையும் கூப்பிட்டு பரணி நட்சத்திரக்காரங்கள் நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய கண்டிப்பாக கைமேல் பலன் உங்களுக்கு காத்திருக்கு.
அஞ்சு டு ஆறு அப்படின்னு சொல்லுவோம். பொதுவா இந்த சித்தர்களை வழிபடக்கூடிய நேரம் அப்படின்றது என்ன?
எப்பயுமே சித்தர்கள் வழிபடக்கூடிய நேரத்தை இரண்டு விதமா பிரிக்கலாம். இந்த சித்தர்கள் வழிபடக்கூடிய நேரம் இந்த எட்டு டு ஒன்பது தான் கண்டிப்பா சித்தருக்கான வழிபாட்டு நேரமாக இரவு இரவு எட்டு டு ஒன்பது தான் சித்தருக்கான வழிபாட்டு நேரமாக மூல நூல்கள் சொல்லுது.
இரவு.
ஆனா நீங்க முதல் முதல்ல சித்த மார்க்கத்துல பயணிக்கிறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்துல தான் நீங்க வழிபாட ஆரம்பிக்கணும். நீங்க எல்லாமே ஓரளவுக்கு நீங்க அதோட கனெக்ட் ஆயிட்டீங்க. சித்தர்கள் எப்பயுமே உங்களோட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப சொன்னா சில சமயம் அது உங்களுக்கு வியப்பா இருக்கும், இல்ல விளையாட்டுத்தனமா கூட தெரியும். எப்பயுமே ஒரு உபாசனை தெய்வங்களாக இருக்கட்டும் இல்ல சித்தர்களாகட்டும் உங்களுக்கு வசியப்பட்டு விட்டார்கள், என்ன வசியம்னா கெட்ட வார்த்தையில உங்களுக்கு கூட வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவர்களை நீங்கள் பொறுத்துக்கொள்ள அளவுக்கு உங்களுக்கான எனர்ஜி இருக்கணும்.
நிச்சயமா.
இப்போ இப்ப நிறைய வந்து இப்போ உபாசனை தெய்வங்களே பாத்தீங்கன்னா நிறைய ரொம்ப அந்த டீப்பா நீங்க போயிட்டீங்கன்னா அவங்க கேட்கறதெல்லாம் நம்ம கொடுக்கணும். அப்ப ஃபர்ஸ்ட் அவங்களை அழைக்கிறதுக்கான நேரம் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க சித்தர் வழிபாடை துவங்கலாம். சித்தரோட சித்தரா நான் மாறணும், சித்தரை நான் நேர்ல பார்க்கணும், சித்தரை நேர்ல பார்த்து அந்த தன்மைக்குள் நான் போக வேண்டும் என்றால் இரவு எட்டு டு ஒன்பது உங்களுக்கு மிகச்சரியான காலமாக இருக்கும்.
அடுத்தது கார்த்திகை நட்சத்திரம்.
கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள், ஓகே, கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஆஹ் கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் சிவபெருமான் தான். ஆனா அவருக்கான சித்தர் வந்து ரோமமுனி சித்தர். அவர் உடம்பெல்லாமே ரோமமா இருக்குமா. ஆனா அவருக்கு என்ன ஒரு ஸ்பெஷல்னா அவருக்கு எங்கேயுமே ஜீவசமாதி கிடையாது. அவர் காற்றோடு காற்றால் கலந்து விட்டார். அதனால கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மனதாலேயே ரோமமுனி சித்தரை உருவகம் பண்ணிக்கிட்டு சிவபெருமானை வழிபாடு செய்து விட்டு ரோமமுனி சித்தனை வந்து நமஸ்காரம் பண்ணி ஒரு விளக்கேற்றி அகல் விளக்கேற்றி வழிபாடு செய்தாலே ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு லைஃப்ல சக்சஸ் வர ஆரம்பிச்சிடும்.
ரோகிணி நட்சத்திரம்.
ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரோஹிணி நட்சத்திரக்காரருக்கு வந்து வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் யாருன்னா மீனாட்சி அம்மனை நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா மச்சமுனி மச்சமுனி சித்தர் தான் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்காக அருள் பாவனை செய்ய கடமைப்பட்டிருக்கார். அருள் பாவனை செய்ய தயாரா இருக்கார். எல்லா சித்தர்கள் எல்லாருக்குமே அருள் பாவனை செய்வாங்க. இருந்தாலும் நம்ம போகும்போது சீக்கிரம் பண்ணுவாங்க. அப்போ ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து மதுரை மீனாட்சி அம்மனை நமஸ்காரம் பண்ணிட்டு மச்சமுனி சித்தரை வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்ணீங்கன்னா நிறைய ரோஹிணி நட்சத்திரக்காரங்க எனக்கு தெரிஞ்சு கடலோடு தண்ணியோடு சம்மந்தப்படுவாங்க. ஏன்னா சந்திரனே உச்சமடையக்கூடிய வீடே அது அந்த இடம் தான். நிறைய மீன்களுக்கு நீங்கள் பொறி வாங்கி உணவு வாங்கி கொடுத்தீங்க. இல்லை உங்களுக்கு அங்கெல்லாம் போக முடியல, உங்க ஃப்ரெண்டு வீட்டுல ஏதாவது மீன் தொட்டி இருக்குல்ல, சும்மா அதுக்கு ஃபுட்டு வாங்கி கொடுங்க.
அதுல ஃபுட் ம்
அது பண்ணாலே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஆனா தயவு செஞ்சு மீன் தொட்டி மட்டும் வளர்த்துறாதீங்க, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், வளர்க்கக்கூடாது.
இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்க இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கைமேல் பலனை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும்.
மிருகசீரிடம் அடுத்ததாக.
மிருகசீட நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக மருதமலை முருகன், மருதமலை முருகனை நமஸ்காரம் பண்ணிட்டு வேற எல்லா மாதிரி முருகனையும் விட அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். ஏன்னா ஒவ்வொரு ரூபத்திலையும் ஒவ்வொரு சிலா ரூபத்திலும் ஒவ்வொரு தத்துவத்தில் அமர்ந்திருக்கிறார் கடவுள். அப்ப அந்த வகையில மருதமலை முருகனை நமஸ்காரம் பண்ணிட்டு பாம்பாட்டி சித்தர் வழிபாடு.
ம்
பாம்பாட்டி சித்தருடைய ஜீவ சமாதி வந்துட்டு சங்கரங்கோவில இருந்தாலுமே மருதமலை கீழே இருக்கக்கூடிய மலையில் பாம்பாட்டி சித்தருடைய உண இதை உணர்வை இன்றும் நம்மளால் உணர முடியும், அந்த நடமாட்டத்தை உணர முடியும். அங்கிருந்து சங்கரங்கோவிலுக்கு ஒரு வழி எல்லாம் இருக்கிறது, நிறைய இருக்கு அந்த இதுகளுக்கு பின்னாடி. பட் கண்டிப்பா பாம்பாட்டி சித்தர் வந்து இவர்களுக்கு மிகப்பெரிய பலனை கொண்டு வந்து கொடுப்பார். இன் மீன்வேல் நீங்க என்ன பண்றீங்கன்னா மருதமலை முருகனையும் நமஸ்காரம் பண்றீங்க. அது செவ்வாய்க்கிழமை இந்த வழிபாட்டை நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சக்சஸ் ஆயிடுவீங்க. பால் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் மிருகசீட நட்சத்திரக்காரர்கள்.
மிருகசீரிட நட்சத்திரக்காரர். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்.
திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இடைக்காடர் சித்தர் தான் வந்து உங்களுக்கான சித்தர். திருவண்ணாமலையில அவரோட ஜீவசமாதி இருக்கு. சோ வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னும் சொல்ல போனா ஆஹ் தலையில் நாகாபரணம் சூடிய சிவன் இருப்பார். யூஸ்வல் நம்ம சிவன் போட்டோவை இந்த மாதிரி நாகாபரணம் சூடி வீட்டுல எல்லாம் வைக்க மாட்டோம். அப்படி இல்லாட்டி சில பேர் வழிபாடு செய்யறவங்க சிவனுக்கு நாகத்தோட சேர்ந்த சிவனை வச்சு அபிஷேகம் பண்றவங்க அவங்க வீட்டுல இருப்பாங்க. அப்படி உங்க வீட்டுல சிவன் இருந்தா தாராளமா வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு கோவில்ல நாகாபரணம் சூடிய சிவன் கோவிலுக்கு போய் ஃபர்ஸ்ட் தடவை நீங்க நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துட்டு நீங்க இடைக்காடரை வழிபாடு பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா இது வந்து ஒரு மிகப்பெரிய வல்லமையை கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி இல்லாட்டி திருவண்ணாமலை ஈசனை வழிபாடு செய்து விட்டு இடைக்காடர் சித்தர்கிட்ட போய் நீங்க உட்காரும் போது சூப்பரா வேலை செய்யும். நெருப்பு தத்துவம் அங்கு இயங்கி கொண்டிருக்கிறது. நிறைய கற்பூரத்தை ஏற்றி நீங்க வந்து வழிபாடு செய்ய ஆரம்பித்தீர்களே ஆனால், அதாவது எப்பயுமே வழிபாடு ஆரம்பிக்கும் போது ஒன்னா கற்பூரம் ஏத்தணும், இல்ல முடிக்கும் போது ஒன்னா கற்பூரம் ஏத்தணும். நீங்க முடிச்சுட்டு நீங்க கற்பூரம் ஏத்தும் போது அந்த ஒளியில் அந்த சித்தரை நீங்கள் நினைத்து கொண்டீர்களே ஆனால் ஆத்மார்த்தமாக நீங்க அதோட கனெக்ட் ஆயிடுவீங்க.
புனர்பூசம் அடுத்ததாக.
புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து சூப்பரா கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு சித்தர் யாரு அப்படின்னா தன்வந்திரி பகவான் தான். சோ தன்வந்திரி பகவான் தான் புனர்பூச நட்சத்திரத்துக்கான சித்தர். அவரை நீங்க வழிபாடு செய்யறதுக்கான முறை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவர் இருக்கிற இடம் வைத்தீஸ்வரன் கோவில், அவருடைய ஜீவசமாதி இருக்கக்கூடிய இடம் வைத்தீஸ்வரன் கோவில். கண்டிப்பாக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சிவ வழிபாடை மேற்கொண்டு விட்டு தான் தன்வந்திரி பெருமான் கிட்டேயே போகணும். ஏன்னா அதுவும் வந்து ஞாயிறு, ஞாயிறுனாலே மருத்துவக்காரகன் தான் சூரியன். அப்ப தன்வந்திரி உங்களுக்கு ஏதாவது ஒண்ணும் இல்லைங்க, புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஏதாவது ஒரு உங்களுக்கு ஒரு நிறைய நாள் நோய்பட்டிருக்கீங்க, இல்ல உங்களுக்கு எதுவும் சரியாகல, ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு டாக்டர் போய் பாருங்களேன், அவங்களுக்கு அந்த வியாதி சரியாயிடும், மிகச்சிறந்த டாக்டர் உங்களுக்கு கிடைப்பார். அதனால தன்வந்திரி பெருமாளுடைய தன்வந்திரி சித்தருடைய வழிபாடை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சிவனை நினைத்துக் கொண்டு, அது வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய சிவனை நினைத்துக் கொண்டு நீங்கள் செய்யும் போது பலன் பன்மடங்கு பெருகும் உங்களுக்கு.
அடுத்ததாக பூசம்.
பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கமலமொழி, அவர் திருவாரூர்ல இருக்காரு. பூசம் அப்படின்னாலே நான் எப்பயுமே ஒரு விஷயம் நல்லா வந்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. சனியுடைய நட்சத்திரங்கள் மட்டும்தான் மிகப்பெரிய அபரிவிதமான செல்வத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கன்றின் மடிதான் பூசம், இந்த பக்கம் அனுஷம் வந்து செந்தாமரை குளம், அந்த பக்கம் வந்து எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய காமதேனு உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்ப இந்த பூ கமலமுனி தான் வந்து பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. அப்ப மகாலட்சுமியை வழிபாடு செய்து விட்டு நீங்க பூச நட்சத்திரக்காரர்கள் கமலமுனியை நமஸ்காரம் பண்ணும்போது எங்கெல்லாம் உங்களுக்கு பணம் வந்து தடையா இருக்கோ, இந்த கண்ணுக்கு தெரியுது கைக்கு வரலன்னு சொல்லுவாங்களே, அந்த விஷயங்கள் எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும்.
அருமை. ஆயில்யம் அடுத்தது.
ஆயில நட்சத்திரக்காரர் வேற யாரும் இல்லை, நம்மால் தான். அகத்தியரை பிடிச்சிக்கிட்டாலே போதும். அகத்தியர் மாதிரியான ஒரு அருள் பாவனை ஆயில நட்சத்திரத்திற்கு வேற யாரும் செய்ய மாட்டார்கள். ஆயில நட்சத்திரம் வந்து நீங்க அகத்தியரை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு மட்டும் ஒரு சூட்சமும் சொல்லித்தரேன். சங்கர நாராயணனை வழிபாடு செய்து விட்டு அகத்தியரை பிடிக்கணும்.
கோமதி.
கோமதி அம்மன் கோயில் இருக்கக்கூடிய சங்கர நாராயணன் வழிபாடை நீங்க நமஸ்காரம் பண்ணிட்டு, ஏன்னா ஆஹ் ஆயில்யம் அப்படின்னாலே அது புதனுடைய தன்மையை இண்டிகேட் பண்ணும். புதன் அப்படின்னாலே சங்கர நாராயணன் தான் அங்க. அப்ப சங்கர நாராயணன் வழிபாடு செய்து விட்டு சிவசக்தி ஐக்கிய சொரூபம் என்பது நமக்கு தெரிந்தான். இது வந்து சிவகர ஐக்கிய சொரூபம், வேற யாருமே இல்லை, நான் தான் அப்படின்னு. ஏன்னா புத்தி அப்படின்றது ஹரிங்க, செயல் அப்படின்றது ஹரன். அந்த ரெண்டையும் சேர்ந்தாதான் ஒரு மனுஷன் இயங்க முடியும். அந்த ரெண்டையுமே நமக்கு இயக்கக்கூடிய ஆள் யாருன்னா அகத்தியர் மட்டும்தான். எல்லாரையும் விட மத்தவங்க கூட கொஞ்சம் பிகு காட்டுவாங்க, நம்மால் கூப்பிட்டோன்னே வந்துருவாரு. அதனாலதான் எல்லாருக்குமே அகத்தியரை ரொம்ப பிடிக்குது. அப்ப இந்த அகத்தியரை வந்து நீங்க ஆயில் நட்சத்திரக்காரர் வழிபாடு செய்ய சங்கர் நாராயண் வழிபாடோடு சேர்ந்து அகத்தியர் வழிபாடும் நீங்கள் செய்ய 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 நிறைய ஒரு வர. நான் அகத்தியருக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் இருக்கு. நான் தான் சொன்னேன், அவர் கொஞ்சம் ஒரு பிகு காட்டுற அளவுக்கு என்னன்னா அவருக்குன்னு கமண்டலங்கள், அவருக்குன்னு ஆஹ் பாகத்தைகள்லாம் வைக்கணும்.
பாதுகைகள் எல்லாம் வச்சுக்கணும்.
ஆனா நம்மளுக்கு அது வீட்டுல எல்லாம் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா இருக்காது. முதல்ல எப்பயுமே சொன்ன இதெல்லாம் ஆரம்பத்துல நம்ம நமக்கான குறைகளை அந்த சித்தரிடம் கேட்டு சரி செய்து கொள்வதற்கான ஒரு காரணியாகத்தான் இந்த இது பாக்குறோம். நீங்க ரொம்ப அந்த மார்க்கத்திலேயே போகணும்னா அதுக்கு அதுக்கான தனித்தனியான வழிபாடுகள் இருக்கு. இப்போ இந்த அகத்தியருக்கு நீங்கள் அகல் விளக்கு ஏற்றி வைத்து கற்கண்டு சாதம் அதை வச்சு நீங்க ஆயிலிய நட்சத்திரக்காரங்க நமஸ்காரம் பண்ணி நாலு பேருக்கு கொடுத்தாலே வாழ்க்கை சூப்பரா இருக்கும்.
மக நட்சத்திரக்காரர்கள் அடுத்தது.
மக நட்சத்திரக்காரர்களுக்கு வாக்கீசர் சித்தர் தான். அவர் வந்து கும்பகோணம் பக்கத்துல இருக்கக்கூடிய கும்பகோணத்துல இருக்கக்கூடிய மங்களாம்பிகையை வழிபாடு செய்து விட்டு நீங்கள் இவரை வந்து தொடர்ந்தீங்கன்னா சூப்பரா வேலை செய்யும். அதே சமயம் அங்க வந்து கும்பகோணம் கோயில்ல வந்து அந்த அப்புக்குட்டி யானை இருக்கும். எப்பவுமே யானைகளோடு கனெக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் சித்தர்களிடம் ஈஸியாக நம்மளை கொண்டு போய் விடும். ஏன்னா காலபுருஷனோட பன்னிரெண்டாம் வீடே வந்து ஜீவத்தை குறிக்கக்கூடிய இடம், அந்த இடமே குருவோட வீடு தான். அதனால எப்பயுமே நான் சொல்றேன், யாராவது ஆணையிடம் ஆசீர்வாதம் வாங்கினால் சித்தர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்ற அர்த்தம். அதனால மங்களாம்பிகையோட சேர்ந்து வாக்கீச சித்தரை வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு அது நல்ல பலனை கொண்டு வந்து கொடுக்கும்.
பூர நட்சத்திரக்காரர்கள் அடுத்து.
பூர நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ராமதேவ சித்தர், நம்ம அழகர் மலையில இருக்கக்கூடிய ராமதேவ சித்தர், ஆஹ் கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு.
ம்
அதை தாண்டி உங்களுக்கு மட்டும் சூட்சமா சொல்லி தரேன். பதினெட்டாம் படியை கருப்ப வழிபாடு செய்து விட்டு நீங்க ராமதேவரை பிடிச்சிங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆயிடலாம். அது ஒரு சூட்சமம் இருக்கு அந்த இடத்துல. ஏன்னா வந்து சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா பிளானட்டுமே அக்காவை குறிக்கும், அதே மாதிரி பெண்களை குறிக்கும், அதாவது ஒய்ஃபை குறிக்கும், பெண் தோழிகளை குறிக்கும். இயல்பா சுக்கிரனாலே பெண்ணை குறிக்கும் என்று வைத்துக் கொள்ளுங்க. பதினெட்டாம் படி கருப்பு வந்ததுக்கான காரணமே என்னன்னா, அவங்க தங்கச்சி வந்து நீ இந்த இடத்த விட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காண்டி அந்த இடத்துலயே வந்து சிலம்பாட்சி கரையில் அமர்ந்தவள். அந்த ரெண்டு எனர்ஜியும் சேர்ந்துதான் அங்க இயங்கி கொண்டிருக்கிறது. அப்ப இந்த பதினெட்டாம் படியை கருப்பை புடிச்சிட்டீங்கன்னா அவளும் சேர்ந்து ஓண்டி வந்துருவா, ராமதேவரும் இயங்க ஆரம்பிச்சா சூப்பரா அந்த இடத்துல வேலை செய்ய ஆரம்பிச்சு விடும்.
உத்திர நட்சத்திரம் அடுத்தது.
உத்திர நட்சத்திரத்துக்கு வந்து சாட்சாத் காகபுஜண்டர் தான். திருச்சி உறையூர்கிட்ட அவருடைய ஜீவ சமாதி இருக்கு. அதே மாதிரி நிறைய இடங்கள்ல காகபுஜண்டருடைய வழிபாடை நீங்கள் வந்து பார்த்திருக்கலாம். ஸோ காகபுஜண்டர் வழிபாடு நீங்கள் செய்ய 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 எல்லாமே கொடுக்கும். காகபுஜண்டர் யாரோட கனெக்ட் ஆவார்னா பைரவரோடு தான் கனெக்ட் ஆவார். அதுவும் சொர்ணாகர்ஷண பைரவரோடு தான் கனெக்ட் ஆவார். நிறைய சொர்ணாகர்ஷண பைரவருடைய ஆஹ் அந்த கலசம் கையில வச்சிட்டு இருக்கக்கூடிய கலசம் இருக்கக்கூடிய பைரவர் அவர் தான் சொர்ணாகர்ஷண பைரவர். அவரும் இல்லாட்டி உன்மத்த பைரவர்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பைரவருமே வந்து நீங்க வழிபாடு செய்து விட்டு காகபுஜண்டரை நீங்க அழைச்சீங்கன்னா அடுத்த நிமிஷம் ஓடி வந்துருவாரு. என்னப்பா பிரச்சனை சொல்லி நான் சரி பண்றேன்னு சொல்லிடுவாரு. அதனால அந்த வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ஏற்றதாக இருக்கும்.
ஹஸ்த நட்சத்திரம் அடுத்ததாக.
அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வந்து கருவூரார் சித்தர் வழிபாடு செய்ய வேண்டும் என்பது அதற்கு மிகப்பெரிய முறையை கொண்டு வந்து கொடுக்கும். தஞ்சாவூர்ல இருக்கு அவருடைய ஜீவசமாதி, எல்லாருக்குமே தெரியும். ஏன் அஸ்த நட்சத்திரக்காரங்க மட்டும் இவரை போய் வழிபாடு செய்ய வேண்டும் என்றால், ஆஹ் மனம் எங்கெல்லாம் அலைப்பாய்கிறதோ அதை தடுத்து நிறுத்தி ஒரு இடத்தில் கட்டக்கூடிய தன்மை யாருக்கு உண்டுனா கருவூராருக்கு உண்டு. அவர் என்னதான் கரூர்ல பிறந்து வளர்ந்ததெல்லாம் நம்மளுக்கு அந்த அவரோட கதையை தெரியும். ஆவுடை நிக்கவே இல்லை. அவர் வந்து சொன்ன பிறந்த அந்த இடத்துல வந்து தஞ்சாவூர் பெரிய கோவிலுடைய அந்த சிவனே வந்து அந்த ஆவடைக்குள் அடங்கினார் என்பது தெரியும். இதை எப்படி உருவகம் படுத்துறாங்கன்னா மனத்தையும் இந்த ஜீவனையும் உருவகப்படுத்தி கொண்டிருக்காங்க. அதோட சூட்சம கதை தான் அது. அதுக்காண்டி இவ்வளவு கட்டினவருக்கு என்ன அது அடங்காமையா இருக்க போகுது. அப்போ மனம் என்கிற இடம் எந்த இடத்தில் ஒடுக்கப்படாமல் தவித்துக் கொண்டிருக்கிறதோ அவர்கள் அத்தனை பேருக்கும் கருவூரார் தான் அருள் பாவனை செய்வார். முதலில் வந்து நம்ம என்னதான் வந்து யாரை வழிபாடு பண்ணாலும் ஸ்ரீங்கன்னு பிளெஸிங் கருவூரார் கொடுப்பாரு. அப்ப கண்டிப்பாக அஸ்த நட்சத்திரக்காரர்கள் கருவூராரை வழிபாடு செய்ய செய்ய மிகப்பெரிய ஞானத்தை வருவார்கள். அப்ப கருவூராரை நீங்க வழிபாடு செய்யும்போது தலையில் பிறைசூடி அம்பிகை, லலிதாம்பிகை மாதிரி, காமாட்சி அம்மன் மாதிரி, ராஜராஜேஸ்வரி மாதிரி அந்த அம்பிகையுடையக்கு ஒரு வழிபாடை செய்து விட்டு நீங்க கருவூராருடைய படத்துல உட்கார்ந்தீர்களே ஆனால் அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் மனோதிடத்தையும் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும்.
ம் ம் காமாட்சி அம்மன். சித்திரை நட்சத்திரம் அடுத்தது.
சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புன்னாகீசர் அப்படின்ற ஒரு சித்தருடைய வழிபாடு அவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இந்த சித்திரை வழிபாடு செய்யும் முறை மாட்டுக்கு வந்து உங்களுடைய அந்த சித்திரை நட்சத்திரத்தின் நாள் அன்னைக்கு நீங்க உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லி போறீங்கன்னா உங்களுடைய சம்பத்து தாரையை பிடிக்கும், உங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரத்தை பிடிக்கணும். நீங்க வந்து இவர்களெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால், இல்லை நீங்க கோவில்ல போய் வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பரிகாரம் சக்சஸ் ஆகும். இப்ப நான் பண்றேன் இந்த பரிகாரம் சக்சஸ் ஆகும் அப்படின்னா எப்ப பண்ணா உங்களுடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் பண்ணணும். அப்ப சித்திரை நட்சத்திரக்காரங்க அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு பசுமாட்டுக்கு வெல்லம் கலந்த அரிசி வெல்லம் இல்ல அரிசி சர்க்கரை இதை கலந்ததை வந்து பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு புன்னாகீஸ்வர வழிபாடு செய்தீர்களே ஆனால் கண்டிப்பாக கைமேல் பலன் அவர்களுக்கு வந்து சேரும்.